الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنتي، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிகின்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுடைய பேரருளால் உலக அளவில் தோன்றிய சமயங்களில் ஒழுக்க நெறிமுறைகளுக்கும் கலாச்சாரம் மற்றும் நாகரிகம் ஆகியவற்றிற்கெல்லாம் மிகுந்த முக்கியத்துவத்தை தந்து அதை பேணுமாறு கட்டளையிட்டு நல்லொழுக்கத்திற்காக வேண்டி பயிற்சிகளை எல்லாம் கொடுத்து அதற்காக வேண்டி நபிமார்களை எல்லாம் அனுப்பி வைத்து குணங்களை எல்லாம் விளக்கி தரக்கூடிய ஒரு மாபெரும் புத்தகமாக இஸ்லாம் இருக்கிறது.
உலகத்தில் அல்லாஹுவும் ரசூலும் எந்த விஷயங்களை முன்னிறுத்தினார்களோ அவைகள் மாத்திரம்தான் உலகத்தின் எல்லா வழிமுறைகளை விட சிறந்த வழிமுறைகளாகும்.
பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் என்ற பெயரில் சொல்லப்படுகின்ற, உலகத்தில் பேசப்படுகின்ற அத்தனை நாகரிகங்களுக்கும் முன்னோடி நாகரிகம் இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய இஸ்லாமிய நாகரிகம். நபியே, உம்மை ஒரு ஷரியத் சட்டத்தின் மீது நாம் அமைத்திருக்கிறோம், நீங்கள் அதையே பின்பற்றுங்கள், அறியாதவர்களுடைய மனோ இச்சைகள் எல்லாம் பின்பற்ற வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கட்டளையிடுவான். காலங்கள் மாறுகிற போது அவ்வப்போதைக்கு ஏற்ப கலாச்சாரங்களும் மாறுகிறது, நாகரிகங்கள் மாறுகிறது. ஒரு காலத்தில் எது பேஷன் என்றும் நாகரிகம் என்றும் சொல்லப்பட்டதோ ஒரு சில காலங்களுக்கு பின் அது காலாவதியாகி கால மாறுபாட்டிற்கு ஏற்ப புது புது நாகரிகங்களை, கலாச்சாரங்களை மக்கள் பின்பற்ற துவங்குகிறார்கள். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை உலகத்தின் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் அல்லது ஆயிரம் ஆண்டுகள் உருண்டோடினாலும் ஒரு பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைத்து அவர்கள் முன்வைத்து தந்த நாகரிகத்தை விடச் சிறந்ததாக உலகத்தில் எந்த முஸ்லிமும் எந்த நாகரிகத்தையும் பார்க்க முடியாது என்பதல்ல, பார்க்க கூடாது. இஸ்லாமிய கலாச்சாரம் தான் மிகச்சிறந்த கலாச்சாரம். ஆனால் வருத்தம் என்னவென்றால், மார்க்கத்தினுடைய பெயரை தாங்கிகளாக முஸ்லிம்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற அதே வேளையில் வேற்று மதங்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுகிறோம். அங்கே இருக்கின்ற சில சாக்கடை செய்திகள் கூட சுகந்தமான செய்திகளாக முஸ்லிம்களுக்கு தெரிய வருவது துரதிருஷ்டவசமானது. ஒரு முஸ்லிமுக்கு அவனுடைய மௌத்து வரையிலும் இல்லை, இந்த மண் அழியும் காலம் வரையிலையும் இஸ்லாமிய நாகரிகங்கள் மாத்திரம்தான் உயர்ந்த இடத்தில் அவைகள் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த உலகத்தில் தங்கள் கலாச்சாரத்தை திட்டமிட்டு எல்லா மண்ணிலும் பரப்பிய யூத கிறிஸ்தவர்களின் நாகரிகங்களும் கலாச்சாரங்களும் நமக்கு பொருந்தாது. அவர்களை குறை சொல்லவோ அவர்களின் பழக்க வழக்கங்களை விமர்சிக்கவோ நாம் வரவில்லை. இந்த மார்க்கத்தை சார்ந்த முஸ்லிம்கள் அவர்களின் செயல்பாடுகளை பின்பற்ற முடியாது, கூடாது என்பதற்காக சொல்லுகிறோம்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபியு ஹரீஸன் ஃபீ முகாலஃபத்தில் யஹூதி வன் நஸாரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூத கிறிஸ்தவ பழக்கங்களுக்கு மாறு செய்வதில் பேராசை உடையவர்களாக இருந்தார்கள். இஸ்லாமிற்கென்ற தனித்துவம், முஸ்லிம்களுக்கென்ற தனி அடையாளம், அவர்களுக்கென்று இருக்கிற பழக்கம், அவர்களுடைய தலைப்பாகையாகினும் தொப்பியாகினும், அவர்களுடைய தாடியாகினும், அவர்களுடைய சுன்னத்தான கோலமாகினும், அவர்களின் வழிபாட்டு முறைகளானாலும் எந்த இடத்திலும் தனித்துவத்தை விட்டுக் கொடுக்க அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாராக இல்லை. அந்த தனித்துவத்தை நிலைநாட்டும் போக்கில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத கிறிஸ்தவ பழக்கங்களில் ஏராளமான நடைமுறைகளுக்கு மாற்றம் செய்தார்கள், செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு கட்டத்தில் இப்படி கூட சொல்லலாம், கிறிஸ்தவ முகாம்களில் யூத முகாம்கள்